அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுவது எப்படி முக்கியம் அல்லாஹ் பாதுகாப்பான் விசேஷமாக அல்லாஹுடைய அடியார்களை பாதுகாப்பானே அந்த அடியார்களுடைய பட்டியலில் என்னையும் உங்களையும் இணைத்துக் கொள்வது எப்படி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரு தூதருக்கு பின்னால் அமர்ந்திருக்கும் போது அழைத்தார்கள் சில வார்த்தைகளை உனக்கு கற்றுத் தருகிறேன் சிறுவரே எஃப் ஃபதுல்லாஹ எஹ் ஃபதக் எஃப் அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் அல்லாஹும் உன்னை பாதுகாப்பான் எஃப் ஃபதுல்லாஹ் துஜாஹக் அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் உனக்கு முன்னால் அல்லாஹுவை பெற்று கொள்வாய் அல்லாஹைப் பாதுகாத்தல் என்றால் அல்லாஹுடைய சட்டங்களை அல்லாஹுடைய வரைமுறைகளை அல்லாஹ் ஹலாலாக்கியதை அல்லாஹ் தடுத்ததை என எல்லாவற்றையும் நீங்கள் பாதுகாத்தால் அல்லாஹுடைய வரைமுறைகளை பாதுகாப்பவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ்வுடைய வரைமுறைகளை ஒருவர் பாதுகாத்தால் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் சூழுல்லா சொன்னார்கள் கேட்டால் அல்லாஹ் இடத்திலே கேள் உதவி தேடினால் அல்லாஹ் உதவி தேடு ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒட்டுமொத்த சமூகமும் உனக்கு ஒரு நன்மை அளிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நடக்காது ஒட்டுமொத்த சமூகமும் உனக்கு ஒரு தீமை அளிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நடக்காது அவன் பாதுகாவலன் அவனுடைய பாதுகாப்பு வேண்டுமென்றால் அல்லாஹுவை பாதுகார் அல்லாஹுவை பாதுகார் என்றால் அல்லாஹுடைய சட்டங்களை பாதுகார் அல்லாஹுடைய சட்டங்களை பாதுகாப்பதில் மேன்மையானது அத்தீத்

இதோ ஆஜராகிறேன் அல்லாஹுடைய தூதரே என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று கூட கேட்கவில்லை என்ன ஒரு கண்ணியம் பாருங்கள் ரசூலுக்கு யா மு ஆ ல பை கய்யா ரசூல் அல்லாஹ் வச அதை அல்தத் ரீமா ஹக் உல்லாஹி அலல் ரீபாத் அடியார்கள் மீது அல்லாஹிற்கு இருக்கக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹல் மீது இருக்கக்கூடிய கடமை என்ன தெரியுமா அல்லாஹுவா ரசூலு ஹுவா அலம் மு ஆது அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தானே தெரியும் அடியார்களுக்கு அல்லாவின் மீது இருக்கக்கூடிய கடமை அவனை ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் அவனுக்கு எதையும் இணை வைத்து விட கூடாது கொஞ்ச நேரத்திற்கு பிறகு என்ன ஒரு உரையாடல் பாடுங்கள் இரண்டு நேசர்களுக்கு இடையில் இதோ ஆஜராகினுடைய தூதரே அதை அடியார்கள் செய்து விட்டால் அல்லாவிற்கு அடியார்கள் மீது உள்ள கடமை என்ன தெரியுமா அறிந்தவர்கள் அவர்கள் முழுமையாகிவிட்டால் அல்லாவிற்கு அடியார்கள் மீது உள்ள கடமை அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவனுடைய வேதனையில் இருந்து நரகத்தில் இருந்து அதனால் நான் சொன்னார்கள் உலகம் அளவு நீங்கள் நன்மை தீமைகளை கொண்டு வந்தாலும் அதில் சிறுக்கில்லை என்றால் அல்லாஹ் சொல்லுவதாக அதற்கு ஏற்றால் அந்த உலகம் அளவு பாவங்களுக்கு அந்த அளவு நன்மைகளை கொடுத்து விடுவான் என்று பாதுகாத்தால் அல்லாஹ் பாதுகாப்பான் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் பாதுகாக்கவில்லை என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருந்து அல்லாஹ் அவர்களை விளக்கி விடுவார் பிறகு ஒரு முக்மின் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பாதுகாப்பை பாதுகாக்குமாறு அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் பாதுகாக்க சொல்கிறார் அல் ஹபீத் எதை பாதுகாக்க சொல்கிறான் தொழுகைகளை பாதுகாருங்கள் والذين هم على صلاتهم يحافظون முஃமின்கள் தொழுகைகளை பாதுகாப்பார்கள் தொழுகையுடைய நேரங்களை அதனுடைய வரைமுறைகளை அதனுடைய நிபந்தனைகளை அதனுடைய சுன்னாக்களை அதனுடைய நேரங்களை குறிப்பாக அவர்கள் பாதுகாப்பார்கள் فخلف من بعدهم خلف اضاعوا الصلاه பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாழாக்குவார்கள் பாதுகாக்காமல் இவர்களுக்கு ஐயா என்ற நரகவோடே உண்டு சஹாபாக்கள் சொன்னார்கள் தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை விடுதல் அல்ல அங்க கேட்டுகிறியே கிடையாது தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரை தொழுகைகளை பாதுகாருங்கள் பேச்சு அல்ல தொழுகையை பாதுகாத்தல் என்பது அது ஒரு முயற்சி அது ஒரு நஃப்சோடு செய்யக்கூடிய போர் தொழுகை இருந்தால் முஸ்லிம் தொழுகை இல்லை என்றால் காஃபியர் தொழுகையுடைய நேரத்தை பாழாக்கினால் முனாஃபியக் அப்பா சொல்கிறார்கள் சொல்கிறார்கள் எங்களுடைய காலத்தில் தொழுகையில் இருந்து தாமதமாவர்களை முனாஃபிக் ஆக நாங்கள் அறிந்திருந்தோம் சொன்னார்கள் சமூகமே வெற்றி என்பது இதில் இது இல்லாமல் கிடையாது நிறைய பேர் சொல்றாங்க உதவி வந்துருமா தொழுதால் தான் அல்லாஹுடைய உதவி சமூகத்திற்கு யார் சுபு தொழுவாரோ அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருப்பார் ஒருவர் தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஒட்டுமொத்த சமூகமும் தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு என்றால் அந்த சமூகத்திற்கு எப்படி எதிரிகளுடைய தாக்குதல் வரும் அஸ்னுல்லா சொன்னாகில் இந்த ஹதீதை மனதில் பதிய உயியுங்கள் யார் தொழுகையை பாதுகாத்தாரோ அது அவருக்கு வெளிச்சமாக சாட்சியாக வெற்றியாக வரும் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அது வெளிச்சமாக சாட்சியாக வெற்றியாக வராது வக்கால யௌமல் kıயாமத்தி மாஃ ஃபிரவுன் வ ஹாமான் வ கரூன் வ அவர்கள் நாளை மறுமையில் தொழுகையை பாதுகாக்காத காரணத்தால் ஃபிரவுனோட ஹாமானோடு காரூனோடு உபை இப்னு இருப்பார்கள் இவர்கள் எல்லாம் முஸ்லிம்களா இவங்க எல்லாரும் யம் ஜமாஅத்தி சார்ந்தவர்களா நம்ம ஊர் ஜமாஅத்தா இவங்கல்ல ஃபிரவுன்ல்ல தொழுகை இல்லாதவங்களுக்கு நம்ம இடம் கொடுப்போம் ஆனால் அல்லாஹுடைய தீன் இடம் கொடுக்காது தொழுகை இல்லாதவன் தொழுகையை பாதுகாக்காதவன் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார் நம்முடைய தொழுகை ரசூல்ல சொன்னார்கள் யார் தொழுகையை சீராக தொழுகிறாரோ ருக்கு முழுமையாக்கிறாரோ சுஜூதை முழுமையாக்குகிறாரோ அப்போது தொழுகை சொல்லும் எப்படி என்னை பாதுகாத்தாயோ அது போன்று அல்லாஹு உன்னை பாதுகாப்பான் என்று தொழுகையை முறையாக நிறைவேற்றாதவர்களுக்கு தொழுகை சொல்லும் என்னை எப்படி பாழாக்கினாயோ அது போன்று அல்லாஹ் உன்னை என்று நம்முடைய தொழுகை எப்படி போன் பேசிட்டே இருப்பார் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து சொல்லி அல்லாஹ் அக்பர் ருக்கு சுஜூத் அப்புறம் அப்போ சலாம் அவ்வளோதான் அதுக்கப்புறம் போய் ஃபோன் எடுத்து பார்த்துருப்பேன் நம்முடைய தொழுகை எப்போ ருக்கு செஞ்சோம் எப்போ சுஜூ செஞ்சோம் எப்போ சுஹானா எப்போ சுஹான அரபில் அப்படின்னு எதுவும் தெரியாது பாதுகாத்தவர்களை நிதானமாக அல்லாஹ் அக்பர் அல்லாஹிற்கு முன்னால் நிற்கிறோம் என்ற நினைவோடு நின்று அதை குனியும் போது சுஃகாடா ரஃப் அல்லாஹ் வீம் பணியும் போது சுஃப்யாட ரப் அல்லா அல்லா உட்காரும்போது ரப்யகு ஃபிர்லி ரப்யோகு ஃபிர்லி என்று நிதானமாக விக்கரை ஊதி தொழுகையை முழுமையாக்கி தொழுதவர்களுக்கு தொழுகை து ஆசையும் அல்லாஹ் இவனை பாதுகாத்து விடு என்னை எப்படி பாதுகாத்தோடு அது போன்று அல்லாஹ் அகிபார் அல்லாஹ் ரபுல்லா அலமீனுடைய பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லா பாதுகாக்க கூறியவற்றை பாதுகாக்க வேண்டும்